ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது. இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. பேக் நெக்கோட லென்த்து எட்டு இன்ச்சு. ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு. இந்த அளவுகளை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். இது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் கேட்டிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன ப்ளவுஸ் வந்து போட்டது கிடையாதான். எப்பயோ ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு கடையில் தைச்ச ப்ளவுஸை வச்சு தான் இப்போ என்கிட்ட ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் எப்படி தைச்சா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி கரெக்டாக தைச்சிருங்க. ஆனால் ஃப்ரண்ட்டில் மட்டும் பிரின்சஸ் கட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கப்பு தனியாக பெல்ட்டு தனியாக கேட்டிருக்காங்க. அதனால இப்போ இந்த கட்டிங் வீடியோவில் தெளிவாக பார்க்காம நான் வந்து இந்த அளவுகளை பயன்படுத்தி எப்படி ஈஸியாக கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். ஸ்டிச்சிங் வீடியோவுமே லென்த்தாக போகாமல் முக்கியமாக எப்படி தைக்கிறது, முக்கியமான அளவுகளை மட்டும் எப்படி தைக்கிறது, அதை மட்டும் நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அந்த ப்ளவுஸோட சைஸ் நாற்பதுங்கிறனால நான் லைனிங் கிளாத் எவ்வளோ எடுக்க சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் மீட்டர் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சைஸ்மே பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சைஸ்லேருந்து நாற்பது சைஸ் வரைக்குமே நார்மலாக ஷார்ட் ஸ்லீவ் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ லைனிங் துணி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் எடுத்தாலே போதுமானது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில சைஸ் அந்த முப்பத்தி எட்டுக்கு மேலே வரக்கூடிய சைஸுக்கு ஒன்னே கால் எடுக்கணும். ப்ளவுஸோட ஹைட்டு நார்மல் அளவில் போட்டாங்க அப்படின்னா இருபத்தெட்டு சைஸ்லேருந்து நாற்பது சைஸ் வரைக்குமே நம்மளுக்கு ஒரு மீட்டர் எடுத்தாலே போதுமானது. நாற்பதுல இருந்தால் அதுக்கு மேலே வரக்கூடிய சைஸுக்கு, அதுவும் கை பார்த்தீங்கன்னா சின்ன கையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரியாக ஒன்னே கால் மீட்டர் எடுக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸ்ல இருந்தால் அதுக்கு மேலே வரக்கூடிய சைஸுக்கு எல்போ ஸ்லீவு தைக்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றரை மீட்டர் தேவைப்படும். கவனமாக பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸ் டெய்லராக இருந்தீங்க அப்படின்னா சைஸ் முத செக் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ துணி எடுக்கணுங்கிறத கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை நாங்கள் ஒரு மீட்டர் தான் எடுப்போம், இதுக்கு முன்னாடி தச்ச டெய்லர்ட்டேலாம் ஒரு மீட்டர் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒத்துக்காதீங்க. அப்புறம் ஒட்டு போட்டு ஒட்டு போட்டே தைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒட்டு போட்டு தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து டயம் கூடுதலாகவே இழுக்கும். நார்மல் ப்ளவுஸு முக்கால் மணி நேரத்தில் தைக்க வேண்டிய இடத்துல ஒட்டு போட்டு தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்னே கால் மணி நேரம் கூடவே வந்துடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்லோவாக தைச்சிங்க அப்படின்னா டயம் வந்து உங்களுக்கு கூடுதலாகவே எடுக்கும். ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துலேயே முடிச்சிடலாம்.
இந்த கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் மட்டும் நான் தச்சு கொடுத்துருந்தேன். அதை நைட்டு டைம் வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டு நான் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அதுக்கப்புறமா அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கான்னு பார்த்துட்டு மீதி ப்ளவுஸை நான் தச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களாம் அந்த ப்ளவுஸை வாங்கிட்டு போயிட்டு மறுநாள் போட்டு பார்த்துட்டு ஈவினிங் ஈவினிங் அந்த டயத்தில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, ப்ளவுஸ் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுக்கா, ரொம்ப நன்றி, அதிலே பிரின்சஸ் கட் வந்து நல்லா பொருத்தமாக தச்சிருந்தீங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் ஒரு டெய்லரிங் கடை ஒன்று இருந்துச்சு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடையில் தைச்ச ப்ளவுஸு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பிரின்சஸ் கட் இந்த ஊரில் யாருமே பொருத்தமாகவே தைக்கவே இல்லை, நல்லாவும் தைக்கலை, நீங்கள் கரெக்டாக தைச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மீதி ப்ளவுஸ் எல்லாத்தையுமே எனக்கு ஏழாம் தேதிக்குள்ளே கொடுத்துருங்க, அது போக எக்ஸ்ட்ரா நான் ரெண்டு மூணு ப்ளவுஸ் தர்றேன், அதையுமே சேர்த்து ஏழாம் தேதி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ நீங்கள் லைனிங் துணி மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க, என்னால் இப்போ லைனிங் துணி போய் எடுத்துகிட்டு வந்து தைக்கிறதுக்கு டைம் இல்லை, இன்னும் உங்களை மாதிரி இன்னும் நிறையா கஸ்டமருக்கும் அதே டயத்துக்கு கொடுக்கணும், அதனால் நீங்கள் கோவிச்சுக்காமல் லைனிங் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து ஒரு டூ டேஸ் அல்லது த்ரீ டேஸில் உங்கள் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்கு காலையிலக்குள்ளே நான் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து தர்றேங்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக அந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் பட்டி நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு சைடு வந்து அந்த வளையம் வர்ற மாதிரி, ரைட் சைடு வந்து கொக்கி வர்ற மாதிரி அந்த மாதிரி தான் தைப்போம். ஆனால் அந்த அளவு ப்ளவுஸில் மாற்றி மாற்றி இருந்தது. அது நான் கேட்டிருந்தேன், மாற்றி மாற்றி இந்த மாதிரி தான் பட்டன் பட்டி கொக்கி பட்டி போடுவீங்களான்னு கேட்டதுக்கு, நான் ப்ளவுஸ் முன்ன பின்ன போட்டது கிடையாதுங்க்கா, நீங்கள் எப்படி தைச்சா நல்லாயிருக்குமோ அந்த மாதிரியே தைச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை நார்மலாக நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டு சைடு வந்து இந்த ஏரியாக்களில் எப்படி அந்த கொக்கி பட்டி போடுவாங்களோ அதே மாதிரியே நான் தச்சிட்றேன் அப்படின்னு சொல்லவும், சரிங்க்கா எப்படி தைச்சா நல்லாயிருக்குமோ அது மாதிரி நீங்கள் தச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே அந்த கஸ்டமர் வந்து ஹாப்பியாக இருந்தாங்க. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கஸ்டமர்லாம் இந்த மாதிரி அவங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா நச்சுன்னு அமைஞ்சிருச்சு அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணி அந்த டெய்லர்கிட்ட ரொம்ப நன்றிக்கா, ப்ளவுஸ் எல்லாமே சூப்பராக இருக்கா அப்படின்னு ஒரு சில கஸ்டமர் இந்த மாதிரி தான் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து காசு வாங்குறது பெருசு கிடையாது, அந்த ப்ளவுஸ் உடம்புல எப்படி வந்து சரியான அளவில் இருக்குது, கஸ்டமர் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து முக்கியம். அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போதுமே அந்த த்ரீ டாட் ப்ளவுஸ் தான் தைக்க தெரியும், பிரின்சஸ் கட்டு தெரியாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிரின்சஸ் கட் வந்து பழகிக்கங்க. இதுக்கு டைம்லாம் அதிக டைம் எடுக்காது, ஒரு டூ டேஸ்லேயே உங்களால் பிரின்சஸ் கட்டு ஈஸியாக கற்றுக்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பழகிக்கங்க. ஒருவேளை உங்கள் ஏரியாக்களில் யாருமே பிரின்சஸ் கட் தைக்கலை, நீங்கள் வேறு வேறு ஏரியாக்களில் இருக்கீங்க, எல்லாருமே த்ரீ டாட் ப்ளவுஸ் தான் தைக்கிறாங்க, பிரின்சஸ் கட் யாருமே தைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிரின்சஸ் கட்டை எப்படி கட் பண்ணி எப்படி பொருத்தமான இடத்துல தைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருத்தமான இடத்துல எப்படி தைக்கணுங்கிறத ஒரு டூ டேஸ் மட்டும் நீங்கள் பழகிக்கிட்டால் போதும். ஒரு ஒரே நாள்லேயே பழகுறவங்களும் இருக்காங்க. டூ டேஸில் மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டால் போதும், ஈஸியாக உங்களால் கற்றுக்க முடியும். அப்புறம் நிறையா கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட ஒரு டைம் செக் பண்ணி பார்ப்பாங்க, நீங்கள் நல்லா தைச்சிருக்கீங்களா, அந்த பிரின்சஸ் கட் கரெக்டாக பொருத்தமான இடத்துல இருக்கான்னு ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் உங்கள்கிட்ட செக் பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் அந்த ப்ளவுஸை கரெக்டாக தைச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்தா அவங்க மூலியமாகவே நிறையா கஸ்டமர் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் பிரின்சஸ் கட்டை எப்படி ஈஸியாக தைக்கணுங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பழகிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறையா கஸ்டமரும் வருவாங்க. புதுசு புதுசாக காலங்கள் மாற மாற ப்ளவுஸோட கட்டிங், ஸ்டிச்சிங் மெத்தடு எல்லாமே உங்களுக்கு வந்து புதுசு புதுசாக மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த பிரின்சஸ் கட்டுக்கு ப்ரைஸ் எவ்வளோ வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரின்சஸ் கட்டு எல்லாருனாலையுமே பொருத்தமாக தைக்க முடியாது. பொருத்தமாக தைக்கிறவங்க ஒரு சில டெய்லர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ நார்மலாக த்ரீ டாட் ப்ளவுஸுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கணும், பிரின்சஸ் கட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கணுங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கு கூடுதலாக எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபாய் சேர்த்து வாங்கணும். நார்மலாக நீங்கள் த்ரீ டாட் ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்குவீங்களோ அது கூட எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபாய் கூடுதலாக சேர்த்து வாங்கணும். எல்லாருமே பிரின்சஸ் கட் தைக்கிறாங்க, அப்போ நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டை தான் நானும் வாங்குவேன். அப்போ அவங்க அந்த ப்ளவுஸை உடம்புல போட்டு பார்த்தாங்க அப்படின்னா கப்பு அந்த பிரின்சஸ் கட்டு ஒன்று கீழே இறங்கி இருக்கும், இல்லை மேலே ஏறி இருக்கும். கரெக்டாக வந்து பொருத்தமான இடத்துல இருந்தால் தான் அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். அழகாக இருந்தால் தானே நம்ம அந்த ரேட்டை வந்து வாங்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பழகிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பொறுமையாகவே சொல்லித்தரேன். அது தெளிவாக நீட்டாக எப்படி தைக்கிறதுனே சொல்லித்தரேன். பிரின்சஸ் கட்டில் கப் தனியாக கப் தனியாக பெல்ட்டு தனியாகவும் தைக்கலாம், இல்லை ஸ்ட்ரெயிட் லைன் கட்டிங்கும் நம்ம வந்து அந்த மாதிரி பிரின்சஸ் கட் வந்து தைக்கலாம். ரெண்டுமே ஈஸியான மெத்தடு தான். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பட்டிக்கு அந்த மெயின் கிளாத்தில் கொஞ்சம் பத்தலை, எக்ஸ்ட்ரா வந்து ஒட்டு கொடுத்துக்கலாம். ஸ்லீவுக்குமே பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்து அகலம் பத்தலை, அதனால அதுக்குமே கொஞ்சம் வந்து நம்ம ஒட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நான் கிராஸ் பட்டிலே பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்துலேயே மொத்தம் ஆறு பீஸ் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ஆறு பீஸ் கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கப் வந்து நல்லா பொருத்தமாக அழகாக இருக்கும். உங்களுக்கு கீழே பெல்ட்டு பெட்டி சுருண்டு சுருண்டு மேலே போகாது. கீழே பெல்ட்டு பெட்டிக்கு நம்மளுக்கு வந்து கனமான கிளாத் கொடுத்தாதான் அந்த கப்பும் அழகாக இருக்கும், அந்த பெல்ட்டு பெட்டி ஏறாமலும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்லீவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்குமே நம்மளுக்கு வந்து ஒட்டு கொடுக்கணும் பாருங்கள். இப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ணி முடிச்சிட்டோம்.
இந்த மெயின் கிளாத் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பாயிண்ட்டு தான் இருந்தது. லைனிங் கிளாத் இந்த நாற்பது சைஸுக்கு ஒன்றே கால் மீட்டர் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல கருத்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.